ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு இன்றைக்கு வந்து மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் மேல் எனக்கு கிடைத்தது. நன்றி நன்றி. எனக்கு வந்து கூடுதலாக சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கின்ற என்னுடைய மக்கள் எல்லோருக்கும் நன்றி. கூடுதலாக எல்லாம் என்னை என்கரேஜ் செய்து கொண்டிருக்கிறீங்க, நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு நன்ற ஊக்கம் கொடுத்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் நன்றி. எல்லோரும் மெசேஜ் பண்ணி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீங்க, அவர்கள் எல்லோருக்கும் நன்றி நன்றி. தனியே தனியே சொல்லல, எல்லாருக்கும் நன்றி தான் சொல்ல முடியும். இன்றைக்கு நான் என்னென்றால் என்னுடைய மூவாயிரம் சப்ஸ்கிரைபரோடைய அந்த கோயிலுக்கு போனேன் அர்ச்சனை செய்யறதுக்காண்டி. அவ வாங்க, இன்றைக்கு நான் மாவிளக்கம் ஏற்ற போறேன். அப்ப நான் என்னுடைய ஃப்ரெண்ட் தான் ஏற்ற போறேன். நான் அவ வந்து செய்து தர சொன்னவா, மாவிளக்கமா குழைச்சி தர சொன்னவா. அப்ப நாளைக்கு போனா வாங்கோ எப்படி என்று சொல்லி காட்டுறேன் வாங்கோ.
ம் இங்கே நான் முருகன் கோயிலில் தான் நான் செய்து கொண்டிருக்கேன். என்னென்னா எனக்கு முருகன் கோயிலுன்னா நல்ல விருப்பம் உண்டு. சரியான தலையடியாக இருந்தது. அப்படி இருந்து அவர்கள் கேட்டபடியாக உடனே ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு கடகடன்னு தோஞ்சிட்டு சாரி ஒன்றும் கட்டையில் அப்படியே பஞ்சாபியோடையே போயிட்டேன்.
பார்த்துச்சு.
ஏன்னா அங்கே சுவாமிக்கு செய்யணுன்றதுக்காண்டி தினமாக குழைக்கணுன்றதுக்காண்டி அப்போ போயிட்டேன்.
ஓகே. ஆனால் இது வந்து அமர்த்தோணும், கையால் தான் அமர்த்தோணும்.
பாருங்க இப்படி இருக்குன்னு இப்போ குழைச்சிட்டேன் எல்லாம்.
குடிக்கிறாளே அந்த அவாவே சொல்லுங்க. நீங்கள் இது சரி.
இனி வந்து இது என்னென்னு செய்யணுமெண்டா வடிவா மோதிரம் கணக்கு நல்லா அமர்த்தி பிடிக்கணும்.
ஒரு சொட்டு நெய் விடவோ? இது சுவாமியை வச்சுட்டு நீங்களானே சாப்பிடுறது.
வாங்க அம்மாவுக்கு இப்போ பிடிக்கட்டும்.
வெடிக்காதே. அம்மாய் காட்டுவோம் பார்த்து. உங்களை காட்டுறேன்.
இந்த பஞ்சு எடு, பஞ்சு அதுக்கு இல்லை அடிக்க அடிக்க போட்டு கொண்டு வந்து தான் தரணியாக தேய்துண்டு.
அந்த நேரம்
இது வந்து தினமா இல்லைங்கோ?
ஓ தினமாக தான் தனியாக வேறு ஒன்றும் இல்லை.
ம் தினமாவும் நெய்யும் மற்றது தேனும்.
தேனும்
இந்த சர்க்கரையும் போடலாம்.
தேனும் தினமாவும் வள்ளியம்மன்
சர்க்கரை சில விலை வெடிச்சு புழிஞ்சு
என்ன இல்லை, இது ஃபுல்லாக பூசுறதோ இல்லை இதுக்கு எண்ணெய் முருகன்
தினப்பினத்தில் இதை கொடுத்தனா முருகனை
கொஞ்சம் கூட குடிக்கணும்,
லவ் பண்ணினேன்.
ம்
ம்
கொஞ்சம்
அது புத்தகத்திலே கிடக்கு தானே படிக்கிறது.
அம்மா, இதை ஃபுல்லாக தோச்சு போட்டு வைக்கிறதா இல்லாட்டிக்கு?
மாக்கணக்கு நடிக்குது எல்லாம் உருட்டி எடுக்காம.
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நெய்யில் திரியை வந்து அப்படியே துவைச்சு போட்டு அந்த நாங்கள் செய்த அந்த சித்தி எனக்கு செய்த நாங்கள் அது கூட வைக்கிறோம். வச்சுட்டு இனி என்ன செய்யணும்னு செஞ்சா எல்லாத்துக்கும் வைக்கிறோம். இதில் வந்து நீங்கள் வந்து ஒன்பது பதினொன்று ஒன்று பத்துக்கிற செய்யணும். சித்தி வந்து இங்கே அவளுக்கு தான் நல்ல வேலை அடடந்து செய்கிறேன். இனி அரிச்சனை எல்லாத்துக்கும் தேங்காய் எல்லாம் எடுத்து வாழைப்பழம் பழங்கள் எல்லாம் கொண்டு போய் பிள்ளையாரப்பா முன்னால முருகனுக்கு முன்னால எனக்கு விளக்கு தான் பூசை நடந்துட்டு இருக்கின்றது.
இன்றைய ரொம்ப மக்கள் வந்தவர்கள் ஏன் நினைச்சுன்னா இன்றைக்கு வந்து ராகுகாலம் அந்த தேசிக்காய் எல்லாம் ஏத்துறதுக்கு தேசிக்காய் மாலை எல்லாம் போட்டார்கள். நன்றாக இருந்துச்சு. இது பார்க்கும்போது நல்லா அழகாக இருந்தது. பாருங்க, நான் வந்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்து போட்டு இன்றைக்கு எந்த thank you thank you thank you எல்லாருக்கும் thank you. எனக்கு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்த நீங்க எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றி. என்னுடைய யூடியூப்புக்கு இன்னும் நன்றாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு நன்றி, வணக்கம்.